ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த கோத்தகிரில கொடைக்கானல் போறதுக்கு அந்த வண்டி சோலை அரவேணு வழி எடுத்துட்டு போனேன். வழியெல்லாம் அற்புதமா இருந்தா போல. இந்த கோத்தகிரி மேட்டுப்பாளையம் வழி வந்த உடனே மழை நின்றுச்சுப்பா. மழை நின்னா போதுமே வண்டி ஓட்டத்துல மாவீரன் அருமை நம்மலாம். இந்த வளைவு நெளிவுகளை நம்மள அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு சொல்லி மனசுக்குள்ள நாம நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி வீர விளையாட்டுகளை பண்றதுதான் வழக்கம். இருந்தாலும் இந்த மாதிரி இறக்கங்களை கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்கப்பா. ஆர்வ கோளாறுல ஓட்டி அடி வாங்கிட்டு போவாதீங்க. ஒரு வழியா ஒரு ஒரு மணி நேரம் வண்டி ஓட்டுனதுக்கு அப்புறம் இந்த மேட்டுப்பாளையம் மடை இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கிற நேரத்துல அதை நான் பார்த்தேன். நீங்களும் அதை பாத்தீங்களா? அங்க ஒருத்தர் டுக்காட்டி டியாவெல்லாம் உருட்டிக்கிட்டு வந்தாரு. என்னடான்னு கேட்டா உருளிப்பட்டையில பொத்தலாம், அதாவது பங்கச்சராம், ஏதாவது உதவி வேணுமா அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல வேணாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டா போல. சரி நாங்க வந்து கிளம்பிட்டேன். ஆனாலப்பட்ட ஆணைக்கே வந்து அடி சரிக்கும்பாங்க. அதே மாதிரிதான் டுக்காட்டியாவே இருந்தாலும் பொத்தல் விழத்தானே செய்யும். மனுஷ வாழ்க்கையும் அதே மாதிரிதான். புரிஞ்சவன் பிஸ்தா அப்படின்னு மனசு நினைச்சு ஓடிட்டே இருந்தேன். நான் வாரத்துல ஒரு நாள் ஒரு முப்பத்தாறு மணி நேரம் விரதம், எதுவும் சாப்பிட மாட்டேன். வெறும் தண்ணியும் இளநியும் மட்டும் தான் குடிப்பேன். சரி போற வழியில இளநியை குடிப்பேன்னு சொல்லி ஒரு அக்கா கடையில வண்டியை நிறுத்தினேன். அங்க இருந்த இளநீ விலையை பார்த்தவொடனே இருதயம் ஒரு நிமிஷம் இடுகாட்டுக்கு போயிட்டு வந்துச்சு. என்னது இளநீ முப்பத்தஞ்சு ரூபாய் தானா? சென்னையில ஐம்பது அறுபது எண்பது ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்களேப்பா. அக்கா ரெண்டு இளநீ வெட்டி கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அக்கா சிறப்பா இளநியை சீவி கொடுத்தாங்க. நமக்கு இந்த இளநியை வந்து உறிஞ்சி குழாயில குடிச்சு பழக்கம் இல்லைங்க. ஏன்னா இது ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்னு அது உறிஞ்சி குழாய், அதாவது இந்த நெகிழியை உபயோகப்படுத்த வேண்டியிருக்கும். ரெண்டாவது குடிச்ச மாதிரியே இருக்காது ஐயா. இளநியை தூக்கி குடிச்சு பாருங்க ஐயா, இளநியே தூக்கலா தெரியும். ஏங்க இளநியை தூக்கி குடிச்சு பாருங்க. ஏற்கனவே நம்மளோட மூஞ்சி மூதேவிக்கு மூணாவது வீட்டுல இருக்க மாதிரி இருக்கும். இந்த முடி வேற வந்துச்சா தாங்க முடியலப்பா. நான் நெடுந்தூரம் பயணம் போறேன் அப்படின்றதால, நான் இன்னைக்கு விரதம் அப்படின்றதால, எதுவும் சாப்பிட மாட்டேன் அப்படின்றதால அக்கா கிட்ட இளநிய நெகிழி குப்பையில நிரப்பிக்கிட்டேன். நாலு இளநீ வாங்கினப்பா, நூத்தி நாற்பது ரூபா தான் வாங்கினாங்க. இந்தியால வாழ்றது எவ்வளவு மலிவுன்றது இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இளநிய குப்பையில நிரப்பிக்கிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு பல கிராமங்களையும் பல நகரங்களையும் கடந்து போனேன். சும்மா சொல்லக்கூடாதுப்பா, தமிழ்நாட்டுல சாலைகள் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. என்ன நகரங்கள தான் கொஞ்சம் கோளாறா இருக்கும் போல இருக்குது. நெடுஞ்சாலைகள்லாம் தரமா தான் இருந்தது. ஆனா சரியான வெயிலுப்பா. கோத்தகிரியில குளு குளுன்னு இருந்துட்டு வெயில்ல வெளு வெளுன்னு வெளுத்துருச்சு நம்மள. சரி அதை கண்ணாடியாவது எடுத்து போடுவோம் அப்படின்னு எடுத்து போட்டு பார்த்தா அடடா அச்சடா ஆடா என்றென்றும் டாடா என்றென்றும் புன்னகை. மாதவனை மறுபக்கத்துல பார்த்தா மாதிரில இல்லையா? சொன்னோன்னே பொங்கிருவீங்களே. அப்படி இப்படின்னு ஓட்டிட்டு வந்து அந்த பழனி அடிவாரத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன். இதுதான் முதல் முறையா அந்த பழனி இடத்துக்கு நான் வரேன். குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். குமரனுக்கு அடுத்தபடியா இந்த பாலாஜியா இருப்பான். எப்படி அடுத்து இந்த பழனில இருந்து இந்த கொடைக்கானல் போற அந்த வழி இருக்குல்ல, அந்த ரெண்டு வழி சாலை, அது வேற ரகம். செதறிட்டேன் நான். அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.